வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அனுசரணையில் உரும்பிராயில் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஓராண்டுக்கு நீடிக்க அனுமதிக்க முடியாதென பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. அம்பாறையைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் கரப்பந்தாட்ட போட்டி மைதானத்துள் வன்முறை கும்பல் நடத்திய தாக்குதலில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்த கருத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு மறுத்துள்ளது. திருகோணமலையைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் பாக்கு நீரிணையை கடந்து சாதனை படைத்துள்ளான். தென்னிலங்கையில் இடம்பெற்ற தொடரூந்து விபத்தில் வெளிநாட்டு யுவதியொருவர் படுகாயமடைந்துள்ளார். மலையகத்தில் முச்சக்கர வண்டி தடம்புரண்டு விபத்துக்குள்ளானதில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த அக்டோபர் 27ஆம் நாளுக்கு பிந்திய காசா மீதான தரைவழி தாக்குதலில் 307 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானில் அரிய சதை உண்ணும் பாக்டீரியா நோய் தொற்று மனிதரில் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அனுசரணையில் உரும்பிராயில் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அனுசரணையுடன் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினால் யாழ்ப்பாணம் உரும்பிராயில் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் என் இன்பம் தலைமையில் இன்று முற்பகல் 10:30 மணிக்கு நடைபெற்ற இந்த நிகழ்வில் 35 மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் மற்றும் முன்னணியின் மூத்த உறுப்பினர் ஸ்ரீ கிருஷ்ணகுமார், மகளிர் அணி செயற்பாட்டாளர் கிருபா கிரிதரன் உட்பட முன்னணியின் செயற்பாட்டாளர்களான சோதி, அனுஷா, அகிலா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தனர். இதன்போது கருத்துக்களை கிருபா கிரிதரன் மற்றும் என் இன்பம் ஆகியோர் நிகழ்த்தியிருந்தனர். அங்கு மாணவர்களுக்கான அரங்க விளையாட்டுகளும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அம்மாக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அம்மாக்கள் உங்களோட சேர்ந்து வந்து விளையாண்டா விருப்பமோ?
நல்ல சந்தோஷம்.
விருப்பமோ?
ஓ சந்தோஷம்.
அம்மாக்களை கூட்டிக்கிட்டு வாங்க வாப்பா.
உங்களோட பிள்ளைகள் இதை நீங்களாம்
நீங்களாமே கேட்கணும் உங்களோட அம்மாக்களை.
எங்க கட்டல ராசா கட்டல.
கேக்குறேன், நாங்கள் எல்லாம் கட்டிக்காரரா வேற வேண்டாம், நல்ல பிள்ளைகளா வேற வேண்டாம், நாங்க என்ன செய்யணும்னு கேக்குறேன். எங்க யாரும் ஒரு ஆள் சொல்லுங்க பாப்பா. தப்புட்டு பாப்பா, என்ன செய்யணும்?
எல்லாரும் சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம். தம்பி சொல்லுங்க, என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும்? சொல்லுங்க, என்ன செய்யணும்? நாங்க நல்ல பிள்ளைகளா இருக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
நீங்க சொல்லுங்க.
கட்டிக்காரரா படிக்கணுமா? ரைட். வேற சொல்றேன், நாங்கள் கட்டிக்காரரா படிக்கணும்னு சொல்றேன்.
படிக்கணும்.
சரியோ? அது எல்லாரும் ஏற்றுக்கொள்றீங்களா? ரைட்.
பெருசா சொல்லுங்க, பெருசா சொல்லுங்க, ஓயன்னு பெருசா சொல்லுங்க.
பித்தளை, சருக்கு பித்தளை. எங்க கட்டளை, ராசா கட்டளை. ராசா சொன்னா கோபியலோ? அப்ப ராசா சொல்றேன், இன்றைக்கு நீங்க எல்லாரும் நல்ல பிள்ளைகளா வரணும்னா என்ன செய்யணும்னு சொன்னீங்க? நல்லா படிக்க வேணும், பண்பலை பேணணும். சரியோ? இன்றைக்கு நீங்கள் எங்க வந்திருக்கிறீங்க? இன்றைக்கு எல்லாரும் இங்க வந்திருக்கிறீங்க?
என்னது வந்து
என்னது வந்திருக்கிறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
ரைட். நீங்கள் நல்லா படிக்கணும்.
எல்லாம் ஆடி வேணும்.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஓர் ஆண்டுக்கு நீடிக்க அனுமதிக்க முடியாது என பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு ஆண்டுக்கு நீடிக்க அவருக்கு கால அவகாசம் வழங்க முடியாதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. அவ்வாறானதொரு பிரேரணை நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டால் அதற்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொள்கை ரீதியாக தேர்தலை ஒத்திவைப்பதற்கு பொதுஜன பெரமுன எதிர்ப்பு தெரிவிப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தை மேலும் ஒரு ஆண்டுக்கு நீடிக்க தயாராகி வருவதாக வெளியாகியுள்ள செய்திகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அம்பாறையைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
அம்பாறை காரைதீவைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் பாணமை கடலில் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். காரைதீவை சொந்த இடமாக கொண்ட மருத்துவ கலாநிதி ஈனா தக்சிதன் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதுடன் விபத்தில் உயிரிழந்த மருத்துவர் கல்முனை ஆதார மருத்துவமனையில் கடமையாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த மருத்துவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக பாணமை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை காரைதீவைச் சேர்ந்த மாணவரும் இம்முறை காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியிலிருந்து மருத்துவத்துறைக்கு தெரிவானவருமான 20 அகவையுடைய சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவன் லகுகல கடலில் தவறி வீழ்ந்து உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் கரப்பந்தாட்ட போட்டி மைதானத்துள் வன்முறை கும்பல் நடத்திய தாக்குதலில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கரப்பந்தாட்ட இறுதிப் போட்டி நடைபெறவிருந்த மைதானத்தினுள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கொடிகாமம் பகுதிக்கு உட்பட்ட விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் கரப்பந்தாட்ட சுற்றுப்போட்டி ஒன்று நடாத்தப்பட்டு வந்த நிலையில் அதன் இறுதிப் போட்டி நேற்றைய நாள் நடைபெறவிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை கழக உறுப்பினர்கள் செய்து கொண்டிருந்த வேளை 12 பேர் கொண்ட கும்பல் கூரிய ஆயுதங்களுடன் மைதானத்தினுள் நுழைந்து போட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த இளைஞர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதன்போது இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இந்நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் தாக்குதல் நடத்தியவர்களை துரத்திச் சென்று நால்வரை பிடித்து கொடிகாமம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்த கருத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு மறுத்துள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என சுற்றுலா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ வெளியிட்ட அறிவிப்பை தேர்தல் ஆணையத்தின் தலைவர் AL Ratnayake முற்றாக மறுத்துள்ளார். தேர்தல் அட்டவணையை தயாரிக்க அமைச்சரவைக்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ அதிகாரம் இல்லை என வலியுறுத்திய ரத்நாயக்க ஜூலை 17ஆம் நாள் முதல் தேர்தல் திகதியை தீர்மானிக்க ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் சுயாதீனமாக கூடுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை அல்லது ஜனாதிபதி உட்பட எந்தவொரு வெளி நிறுவனத்திடமிருந்தும் அனுமதி பெறாமல் நாங்கள் திகதியை பகிரங்கமாக அறிவிப்போம்.
செப்டம்பர் 17ஆம் நாளுக்கு பின்னரே தேர்தல் நடைமுறைகளை ஆரம்பிக்க முடியும் என்றும் அதனைத் தொடர்ந்து 4 முதல் 6 வாரங்கள் வரையான தயாரிப்பு காலம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்றும் விளக்கியுள்ளார். தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் 17 தொடக்கம் 21 நாட்களுக்குள் வேட்புமனு தாக்கல் செய்யும் நாள் நிர்ணயிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் பாக்கு நீரிணையை கடந்து சாதனை படைத்துள்ளான்.
திருகோணமலையைச் சேர்ந்த முகமட் ஹவுன் சலாமா இந்தியாவின் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னாருக்கு இடையிலான 42 கிலோமீட்டர் தூரத்தினை உடைய பாக்கு நீரிணையினை நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். 15 அகவையுடைய இவர் நேற்று அதிகாலை 2 மணிக்கு ஆரம்பித்து முற்பகல் 11 மணியளவில் நீந்தி முடித்துள்ளார். பாக்கு நீரிணையை நீந்தி கடந்த இலங்கையின் 8வது நபராகவும் பாக்கு நீரிணையை நீந்தி கடந்த உலகின் முதலாவது முஸ்லீம் நபராகவும் ஹசன் சலாமா விளங்குகின்றார். தரம் 10 கல்வி பயிலும் குறித்த சிறுவன் கடந்த 3 மாதங்களாக இச்சாதனை முயற்சிக்காக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவரது இந்த சாதனையை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் வெளிநாட்டு யுவதி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
கொழும்பில் இருந்து பதுளை நோக்கிச் சென்ற தொடரூந்தில் பயணித்த வெளிநாட்டு யுவதியொருவர் தொடரூந்து பாதையில் இருந்த சுரங்கத்தின் மீது மோதி படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர் உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த 23 அகவையுடைய யுவதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஹியா மற்றும் பட்டிப்பொல தொடரூந்து நிலையங்களுக்கு இடையில் அமைந்துள்ள சுரங்கப்பாதையில் மோதியதாலேயே இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை காயமடைந்த குறித்த யுவதி தியத்தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பதுளை பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவர் குடும்பத்தினருடன் சுற்றுலா வந்த நிலையிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மலையகத்தில் முச்சக்கர வண்டி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் 4 பேர் காயமடைந்துள்ளனர்.
ஹட்டன் நுவரெலியா பிரதான சாலையில் முச்சக்கர வண்டியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவர் காயமடைந்த நிலையில் கொட்டகலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளங்டன் மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை கொட்டகலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். கடந்த அக்டோபர் 27ஆம் நாளுக்கு பிந்திய காசா மீதான தரைவழி தாக்குதலில் 307 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் நாளுக்கு பிந்தைய காசா மீதான தரைவழி தாக்குதலில் ஈடுபட்ட இஸ்ரேல் படையினரில் 307 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை காசாவில் இடம்பெற்ற மோதலில் மட்டும் 10 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு இஸ்ரேலிய படையினர் ஒரே நேரத்தில் பெரும் இழப்பை சந்தித்துள்ளமை இதுவே முதல் முறை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த இழப்பின் மூலம் அக்டோபர் 27 அன்று காசா மீதான தரைப்படை நடவடிக்கை தொடங்கியதிலிருந்து கொல்லப்பட்ட இஸ்ரேலிய படையினரின் எண்ணிக்கை குறைந்தது 307 ஆகும் என்று இஸ்ரேலிய படை இணையதளத்தில் வெளியிடப்பட்ட பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போரில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகம் என தகவல்கள் தெரிவித்துள்ளன.
ஜப்பானில் அரிய சதை உண்ணும் பாக்டீரியா நோய் தொற்று மனிதரில் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
48 மணி நேரத்துள் கடுமையான நோய் மற்றும் அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அரிய சதை உண்ணும் பாக்டீரியா ஜப்பானில் பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்பான் நாட்டில் தற்போது பரவி வரும் இந்த பாக்டீரியா பரவலால் இம்மாதம் 2 நாட்களுக்குள் 977 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு மொத்தம் 94 பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. ஜப்பானை தாக்கிய இந்நோய் கடந்த சில நாட்களாக அதிகமாக பரவி வருவதாகவும் தெரிய வருகின்றது. தற்போது இந்நோய் தொற்று விகிதம் தொடர்ந்தால் ஜப்பானில் இந்நோயால் அதிகமானோர் பாதிக்கப்படலாம் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. இந்த நோயினால் ஏற்படும் இறப்பு 30% என்ற அபாயகரமான அளவில் உள்ளது. வயதானவர்கள், குறிப்பாக 50 அகவைக்கு மேற்பட்டவர்கள் இந்நோயால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.